இலங்கையிலே கடந்த சில நாட்களாக டிட்வா புயலினுடைய தாக்கத்தினால் பல்வேறுபட்ட சேதங்கள் பல்வேறுபட்ட இடங்களிலுமே ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான செய்திகளோடு இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு நாங்கள் இணைந்து கொள்ளப் போகின்றோம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
அதாவது இலங்கையிலே இருபது ஆண்டுகளிலே இல்லாத பெரும் ஒரு வெள்ள பேரழிவினை இந்த டிட்வா புயல் ஏற்படுத்தியிருக்கிறது. நாட்டினுடைய பல்வேறுபட்ட இடங்களிலுமே இந்த வெள்ள பேரழிவினை பொறுத்தவரையிலே பல இடங்களிலே மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த பேரழிவினால் பதினையாயிரத்துக்கு அதிகமான வீடுகள் முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனிதாபிமான ஒருங்கிணைப்பு அலுவலகம் ஆரம்ப கட்ட மதிப்பீட்டிலே தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று இருநூறுக்கும் மேற்பட்ட சாலைகள், பத்துக்கும் அதிகமான பாலங்கள் சேதமடைந்திருக்கிறது. ரயில் பாதைகள் மற்றும் தேசிய மின் வலையமைப்பினுடைய பல பகுதிகளும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நாட்டில் இருக்கின்ற இருபத்தைந்து மாவட்டங்களிலுமே ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினெட்டு பேர் இதுவரையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதைவிட முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அறிக்கை குறிப்பிட்டிருக்கிறது. மேலும் ஐம்பத்தோராயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் நாட்டினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளிலும் இருந்து அமைக்கப்பட்டிருக்கின்ற ஆயிரத்தி தொன்னூற்றி நான்கு அரசு பாதுகாப்பு மையங்களிலே தங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்தும் நாட்டினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளிலுமே தேடுதல் மற்றும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. பல பகுதிகளிலுமே குடிநீர் விநியோகம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. தூய்மையான நீர் கிடைக்காமையினால் மக்கள் பல்வேறுபட்ட அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். மத்திய மாகாணத்தினை பொறுத்தவரையிலே கண்டி, மாத்தளை, பதுளை ஆகிய இடங்களிலே நிலச்சரிவுகள் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, வெள்ளத்தினால் பல்வேறுபட்ட நோய்கள் பரவுவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது குறிப்பாக சொல்ல போனால் உணவினூடாக, அதே போன்று கழிவு நீரினூடாக, அதாவது வெளியாயிருக்கின்ற வெள்ள நீரினூடாக, குறிப்பாக எலிக்காய்ச்சல் போன்ற பல்வேறுபட்ட நோய்கள் பரவுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. உங்களுடைய பாதுகாப்பினை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற செய்தியும் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.